ஹாய் வீவர்ஸ், நம்ம இன்றைக்கி பட்டாணி கிரேவி பண்ண போகிறோம் பேச்சுலர் சமையலில். வாங்க எப்படி செய்யலாம் பார்க்கலாம். நைட்டெல்லாம் ஊற வச்ச பட்டாணி ரெடியாக இருக்குது. இதை நம்ம வந்து தண்ணி வடிகட்டிட்டு குக்கரில் போட்டு மறுபடியும் தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கிட்டு ஒரு ரெண்டு மூணு விசில் வைக்கலாம். நல்லா வெந்து வரும். இந்த பாருங்கள், வெந்து ரெடி ஆகிடுச்சு. அதை அப்படியே தனியாக வச்சுக்கலாம். மிக்சி ஜாரில் வந்து ஒரு ரெண்டு தக்காளி, ஒரு ரெண்டு வெங்காயம் போட்டு நல்லா அரைச்சி தனியாக வச்சிடலாம். வானலில் எண்ணெய் விட்டு சூடானதும் ஒரு ரெண்டு வெங்காயத்தை சின்னதாக பொடுசாக வெட்டி அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அது நல்லா வேகட்டும். ஒரு ரெண்டு பச்சை மிளகாய் சின்ன சின்னதாக நறுக்கி அதையும் சேர்த்தாச்சு. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு நல்லா செந்நிறமாக அப்படியே வருது. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் அதையும் சேர்த்து பச்சை வாடை போக நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு கொஞ்ச நேரம் மூடியும் வைக்கலாம். இந்த நேரத்தில் நம்ம ரெடியானதும் அரைச்சி வச்ச அந்த தக்காளி வெங்காயம் பேஸ்ட்டையும் எடுத்துகிட்டு வந்து நம்ம அந்த வானலில் சேர்த்துட்டோம். நல்லா மிக்ஸ் பண்ணி விடுறோம். கொஞ்ச நேரம் மூடி வைக்கலாம். நல்லா வேகட்டும். நல்லா வெந்து வருது. இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து என்ன பண்ண போகிறோம்னா மசாலா சேர்க்க போகிறோம். கரம் மசாலா ஒரு அரை ஸ்பூன், கால் ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு ரெண்டு ஸ்பூன் மிளகாத்தூள், கறி மசாலா ஒரு ஸ்பூன். நல்லா செவப்பாக ஃப்ளேவர் நல்லா வரும் பாருங்கள். அதை பாருங்கள், மிக்ஸ் பண்ணும் போதே அப்படி சூப்பராக இருக்கும். நல்லா கொத கொத நல்லா திக்னஸாக இருக்குது. ஓகே, இப்போ கொஞ்ச நேரம் மூடி வச்சிடலாம். இந்த நேரத்தில் நமக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு கொஞ்சம் தண்ணியை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம். ரெடியாக இருக்கிற நம்ம பட்டாணி இருக்குது பார்த்தீங்களா, அதை எடுத்துகிட்டு வந்து இப்போ நம்ம சேர்த்தாச்சு. சேர்த்து அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுவோம். கொஞ்ச நேரம் மூடி வைக்கலாம். நல்லா கொதித்து வரட்டும். அதுக்கடியில் நம்ம வந்து ஒரு பத்து முந்திரி கொஞ்சமாக பால் சேர்த்து மிக்சி ஜாரில் நல்லா அரைச்சி வச்சுக்கலாம். இது நல்லா டேஸ்ட்டும் கொடுக்கும், ஃப்ளேவர் நல்லா இருக்கும், திக்னஸாக வரும் கிரேவி. பாருங்கள், அரைச்சி ரெடி ஆகிடுச்சு. வாங்க போய் நம்ம கிரேவி எப்படி இருக்குன்னு போய் பார்ப்போம். கிரேவி ரெடி. கஸ்தூரி மேத்தி கொஞ்சம் தூவியாச்சு. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம இப்போ அரைச்சி வச்சுருக்க அந்த முந்திரி பால் சேர்த்த அந்த அரைச்சதை சேர்த்துட்டோம். பாருங்கள், நல்லா கொதிச்சு கொதிக்கணும். கொஞ்ச நேரம் மூடி வச்சிடலாம். நம்ம வந்து பட்டர் இருந்தால் கொஞ்சம் சேர்த்தோம்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த பாருங்கள், பட்டர் சேர்த்தாச்சு. நல்லா வெந்து வந்ததுக்கப்புறம் அந்த பாருங்கள், கிரேவி ரெடி ஆகிடுச்சு. இட்லி, தோசை, சப்பாத்தி, ரொட்டி எல்லாத்துக்குமே இந்த பட்டாணி கிரேவி சூப்பராக இருக்கும். கொத்தமல்லி தழை தூவியாச்சு. சர்வ் பண்ண ரெடி ஆகிடுச்சு. லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.